இன்றைக்கி நம்மளோட வீட்டு ஆர்கானிக்ஸில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்த் மிக்ஸ் வீடியோ தாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த் மிக்ஸ் பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு வகையான தானியங்களையும் அரிசி எல்லாமே கலந்ததுங்க. நட்ஸு எல்லாமே சேர்ந்துருக்கும். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனைத்து சத்துக்களுமே உங்களுக்கு இதில் கிடைக்கும். இன்றைக்கி நம்மளுக்கு இருக்கிற வாழ்க்கை முறையில் நம்ம உண்ற உணவு மூலமாக தான் நம்ம வந்து எல்லா சத்துக்களையும் உறிஞ்சி எடுத்துக்க முடியும். அதுக்கு நம்மளுக்கு இது ஒரு முதல் படியாக தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட வீட்டு ஆர்கானிக்ஸில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஆர்கானிக்காக தான், அதாவது ஸ்கின் கேர், ஹேர் கேர் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் உணவு சம்மந்தப்பட்ட பொருளுமே ஆர்கானிக்காக தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த முப்பத்தி ரெண்டு வகையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி, சிகப்பரிசி, கோதுமை, கேழ்வரகு, கம்பு, கருப்பு உளுந்து, பார்லி, சோளம், வரகு, திணை, சாமை, வேர்க்கடலை, க கருப்பு சுண்டல், பச்சைப்பயிறு, குதிரைவாலி, ஜவ்வரிசி, பொட்டுக்கடலை, சோயா ராஜ்மா, வெள்ளைச்சோளம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, கொள்ளு, சுக்கு, ஏலக்காய், அவுல் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோங்க. சிறுதானியங்கள் அனைத்துமே இதில் இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்து காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடியும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறமும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆறு மாத குழந்தையிலேருந்து அறுபத்தஞ்சி எழுபது முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே நம்மகிட்ட இருந்து வாங்கி பயன்பெற்றுட்டு இருக்கிறாங்க. இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே நம்ம வறுத்து ஆரோக்கியமான முறையில் அரைச்சி நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம இதை கொடுத்துட்ருக்குறோம். இதை நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். அதாவது வெயிட் லாஸ், வெயிட் கெயின் ரெண்டுக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வெறுமனே இதோட உப்பு போட்டு தண்ணியில் நீங்கள் கலந்து கொதிக்க விட்டு கஞ்சி மாதிரி நீங்கள் வச்சும் குடிக்கலாம். இல்லை நான் ரொம்ப வெயிட் ரொம்ப லாஸ் இதை ஏற்றிக்கணும்னு நினைக்கிறேன், ரொம்ப மெலிவாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாலோடு சேர்த்து நாட்டு சர்க்கரை, நம்ம வீட்டு ஆர்கானிக்ஸ்லேயே ஒரு ஆரோக்கியமான ஆர்கானிக் நாட்டு சர்க்கரை இருக்குது. அந்த நாட்டு சர்க்கரையை கூட நீங்கள் கலந்து நீங்கள் இதை நீங்கள் குடித்து குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் நீங்கள் கொடுத்து வரலாம். டயட்டில் இருக்கிறவங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம். சுகர் பேஷண்ட் கூட வாங்கி நம்மகிட்ட சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இதில் இத்தனை சத்துக்கள் அடங்கிய இந்த சத்து மாவை கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. அதே மாதிரி உங்களுக்கு அரை கிலோலேருந்து நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். கால் கிலோ கூட நீங்கள் வேணும்னா வாங்கி நீங்கள் சாம்பிளுக்கு யூஸ் பண்ணி பார்க்கலாம். இல்லை ஒயிட் லேபிளில் வேணும், நான் வாங்கி நான் திரும்ப அதை ரீசேல் பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்களும் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட ஓன் யூஸ்க்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நாங்கள் எங்கள் வீட்டில் இதுதாங்க நாங்கள் சாப்பிட்டுட்ருக்குறோம். என் குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே நாங்கள் இதுதான் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் கொடுக்கலாம், ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ஸ்கூல் விட்டு வந்தும் கூட நீங்கள் இதை ஒரு டம்ளர் ஆற்றி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு பாலில் கொடுத்தா ரொம்பவே நல்லது. டயட் பேஷண்ட்டோ வெயிட் கம்மி லாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தண்ணியில் கலந்து கஞ்சியாகவும் கலந்து நீங்கள் குடிக்கலாங்க. ஆரோக்கியமானது. உங்களுக்கு இதை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸாக எனக்கு வீடியோஸ், அதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பர்லேயோ இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கோ நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அதோட இன்னொரு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நம்ம இதுக்கு எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபைட்டோடு தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். நம்மகிட்ட இருக்கிற எல்லா பொருட்களுக்குமே சர்டிஃபைடு இல்லாமல் நம்ம எதுவும் பண்ணுறது கிடையாது, டெஸ்டட் இல்லாமல் எதுவும் பண்ணுறது இல்லை கிடையாது. உணவுப் பொருட்களுக்கான அங்கீகாரம் பெற்று தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்குறோங்க. ஸோ நீங்கள் க கவலையே பட வேணாம், தாராளமாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, உங்களுக்கு ஆல்ரெடி என்னுடைய சேனல் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம பேம்பூ நாப்கின்ஸ்லேருந்து, அனியான் நாப்கின்ஸ்லேருந்து, ஹெர்பல் ஹேர் கேர்லேருந்து, அதாவது skin care, hair care, all types of eco friendly friendly products எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இன்னும் மென்மேலும் நம்ம வளர நீங்கள் வந்து உதவுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you.